சூரியகுமார் திலீபன் என்ற இயற்பெயரை கொண்ட கரும்புலி மேஜர் நிலவன் யாழ்ப்பாணம் கோப்பாய் பிரதேசத்தை பிறப்பிடமாக கொண்டவன். 1998ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை போராட்டத்தில் இணைந்து சரத்பாபு 3 பயிற்சி பாசறையில் ஆரம்ப இராணுவ பயிற்சிகளை பெற்றுக்கொண்டான். தலைவரை தமிழீழ கொள்கையை ஆழமாக நேசித்து வாழ்ந்த இந்த புரட்சி வீரன் கடமையில் கண்ணியமானவனாய், தலைமைத்துவம் நிறைந்தவனாய், பன்முக ஆற்றல் படைத்தவனாய் சிறப்புற்றிருந்தான். இம்ரான் பாண்டியன் படையணியில் 7 வருடங்கள் கடமையாற்றி பல களங்கள் சென்று வென்று வந்தான். கரும்புலி அணியில் ஒரு வருடம் கடமையாற்றி தன் வாழ்நாளை உச்சப்படுத்திக் கொண்டவன். சீனன்குடா விமான நிலைய தாக்குதல், கரிப்பட்ட முறிப்பு இராணுவ முகாம் மீதான தாக்குதல், ஓயாத அலைகள் 2, ஆனையிறவு பரந்தன் படைத்தளம் மீதான தாக்குதல் போன்றவை நிலவன் கரும்புலி அணியில் இருந்து மேற்கொண்டவை. போராளிகளை வழிநடத்தும் ஆற்றலும் நிலவனிடம் நிறைந்திருந்தது. நிலவன் நல்லதொரு கலைஞன். கவிதைகள், பாடல்கள் எழுதுவதில் வல்லவன். நிலவன் எழுதிய பாடல்கள் இன்றும் தேசக்காற்றில் கலந்து ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. அறிவை அறிந்து கொள்ளும் ஆர்வம் நிலவனிடம் அதிகமாக இருக்கும். பன்முக ஆற்றல் படைத்த இந்த கரும்புலி சாதனைக்கான காத்திருப்பில் கலந்திருந்த இந்த கரும்புலி ஆனையிறவு பிரதான ஆட்லரி தளம் மீதான வேவு நடவடிக்கையின் போது ஏற்பட்ட நேரடி மோதலில் உயிர் வீசி வீரகாவியமானது.